எவன்டா மூர்க்கமா சண்டை போடுவான்னு பாக்குறான். இங்க வர்றான், தென்னகத்துக்கு வரும்போது அவன் திணறான்.
உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் thennagam, நான் உங்கள் விஷ்ணு. நம்ம எல்லாருமே ரொம்ப ஆவலோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய பேரணி என்பது நாளை நடக்கவிருக்கு. சென்னையில் செங்கல்பட்டு மாவட்டம் திருப்போரூரில் அம்பேத்கர் சிலை அருகில் நாளை மாலை நான்கு மணி சொல்லியிருக்காங்க. முடிஞ்சால் மதியம் சாப்பிட்டுட்டு அப்படி எல்லாரும் வந்துருங்க. பக்கத்தில் இருக்கக்கூடியவங்களாம். இப்போ எங்களை மாதிரி ரொம்ப தூரமாக இருக்கக்கூடியவங்களாம் ரொம்ப நேரம் ரொம்ப நேரம் பயணிச்சு வரணும், ரொம்ப நேரம். அதனால் கொஞ்சம் முன்ன பின்ன தான் இருக்கும். அதனால் அங்கே இருக்கக்கூடிய பக்கத்தில் இருக்கக்கூடியவங்களாம் சீக்கிரமாக வந்துருங்க. அப்போ நாளைக்கு நடக்கவிருக்குங்க. இந்த பேரணியில் எத்தனை பேர் குறைஞ்சபட்சம் கலந்து கொள்வாங்க அப்படின்னு எதிர்பார்க்கப்படுதுன்னா, குறைஞ்சபட்சமே ஐம்பதாயிரம் பேர் இந்த பேரணியில் கலந்து கொள்ள போகிறாங்க அப்படிங்கிறது எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த பேரணி இந்த பேரணி பொதுக்கூட்டம், இந்த பேரணி முடிஞ்சு பொதுக்கூட்டம் நடந்த பிறகாக மிகப்பெரிய அளவில் தமிழ்நாட்டு அரசியல் களத்தில் இது பேசப்படும் பொருளாக மாறப்போகுதுங்க. ஏன்னா பஞ்சமி நில மீட்பு அப்படிங்கிற முன்வைத்து இது வரைக்கும் யாரும் இவ்வளோ பெரிய போராட்டத்தை முன்னெடுத்தது கிடையாது. பேசுவாங்க, மேடையில் பேசுவாங்க, போகிற போக்கில் பேசுவாங்க. ஆனால் இதற்குன்னு தனியாக சாதிவாரி கணக்கெடுப்போம், பஞ்சமி நில மீட்புங்கிறத முன்வைத்து யாரும் மிகப்பெரிய அளவில் இந்த மாதிரிலாம் போராட்டம் பண்ண மாட்டாங்க. ஏன்னா இங்க இருக்கக்கூடிய பல அரசியல் கட்சி தலைவர்கள் அந்த பஞ்சமி நிலங்களே பல பேர் பல பேர் வந்து அபகரித்து வச்சுக்கிறதாக நமக்கு சில செய்திகள் வந்திருக்கு. மக்களுக்காக சமூக நீதிக்காக பேசக்கூடியவர்கள் இதெல்லாம் பேசணும்ல, ஆனால் பலரும் இங்கே பேசுறது கிடையாது. அப்போ இந்த விஷயத்தை முன்வைத்து நாம் தமிழர் செய்யக்கூடிய இந்த போராட்டம் என்பது மிகப்பெரிய அளவில் வெற்றி பெற போகுதுங்க. இந்த போராட்டத்திற்கு, இந்த பேரணிக்கு, இந்த பொதுக்கூட்டத்திற்கு பிறகாக நாளை அங்கே களத்தில் பல கருத்துக்கள் விளையாடும்ல, முட்டி மோதும்ல, அந்த கருத்துக்களுக்கு பிறகாக தமிழ்நாட்டு அரசியல் களத்தில் ஓ இப்படி ஒன்று இருக்கா, பல பேருக்கு தெரியாது. பஞ்சமி இல்லாமனா என்ன, எதுக்கு இந்த மாதிரி நாம் தமிழர் கட்சி போராட்டம் பண்ணுறாங்க அப்படின்னு எதுக்குன்னே பல பேர் தெரியல. சாதி வாரி கணக்கெடுப்பு எதுக்கு எடுக்கணும்னு நினச்சிட்டு இருக்காங்க பல பேர். கட்டாயமாக சொல்கிறேன் நான், நீங்கள் தாவேக்கால இருங்க, இல்லை கமல்ஹாசன் கட்சியில் இருங்க, இல்லை மற்ற கட்சியில் எந்த கட்சியில் வேணா இருங்க, தமிழ்நாட்டில் தமிழர் கூட தமிழருக்கான பிரச்சனை என்ன, அவங்களுக்கு மறுக்கப்பட்ட நீதி என்ன அப்படிங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. அடிப்படையில் தெரிஞ்சுக்கோங்க. யாராவது எந்த கட்சியில் வேணா இருந்து போங்க, ஆனால் தெரிஞ்சுக்கோங்க. மக்கள் பிரச்சனையில் தமிழருக்கான பிரச்சனையை கையில் எடுத்து அந்த பிரச்சனைக்கு தீர்வு எப்படி காணணுங்கிறத யார் செயல்படுத்துகிறாங்கிறதையும் பாருங்கள். அது குறிப்பு நீங்கள் பார்த்தீங்கன்னா யார் வேறு யாரும் தெரிய மாட்டாங்க, naam tamilar katchi மட்டும் தான் தெரியும் உங்களுக்கு. அப்போது இந்த கூட்டம் கூட்டம்ங்கிறது, இந்த பேரணிங்கிறது மிகப்பெரிய அளவில் பேசப்படும் பொருளாக மாறவிருக்கிறதுங்க. அதை நம்ம உறுதியாக சொல்லலாம். தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய எல்லா கட்சி உறவுகளும் இப்போ வந்து அதிக அளவில் எல்லா போட்டும் பொறுப்புகள் அண்ணன் seeman அவர்கள் போட்டிருக்காங்க. கட்டமைப்பு ரொம்ப பெருசாக விரிவுபடுத்தி எல்லாருக்கும் பொறுப்பு, கட்சியில் உழைக்கிறவங்க எல்லாருக்கும் பொறுப்பு கொடுத்து அவங்களுக்கான அங்கீகாரத்தை அண்ணன் seeman அவர்கள் தொடர்ச்சியாக கொடுத்து கொண்டே இருக்கிறார். மேல்மட்டத்திலிருந்து தலைமையிலிருந்து கீழ்மட்டம் வரைக்கும், தொண்டர் வரைக்கும், கீழே ஒரு கிளை வரைக்கும் அண்ணன் seeman அவர்கள் தொடர்ச்சியாக பொறுப்பு போட்டுட்டே இருக்காங்க. அப்போது அந்த பொறுப்பின் அடிப்படையில் அங்கே இருக்கக்கூடிய ஒரு கட்டமைப்பாக கட்டமைப்பாக திரண்டு பெரிய அளவுக்கு ஒரு கூட்டம் வருவதற்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. குறைஞ்சபட்சமே ஐம்பதாயிரம்னா நீங்கள் வந்து கணக்கு பண்ணி பாருங்கள். ஏன்னா தொடர்ச்சியான அடக்குமுறைகள் நாம் தமிழர் கட்சி வருவதால் எல்லாருமே இப்போ naam tamilar katchi இருக்கக்கூடியவங்க எல்லாருமே பொதுவாக அவங்களுக்கு என்ன மாதிரி என்ன இருக்குன்னா, நம்மளுடைய வலிமை என்னங்கிறத காட்டணும். அண்ணன் வந்து ராப்பகலாக தூங்காமல் கொள்ளாமல் கூட உழைச்சி விட்ருக்காரு, அப்போ அவருக்காக நம்ம வந்து துணை நிற்கணும் அப்படின்னு ஒவ்வொரு ஒன்றியத்திலிருந்தும் ஐந்து வாகனங்கள், அஞ்சு காரு இல்லைனா ரெண்டு பஸ்ஸு அப்படிங்கிற மாதிரி ஒவ்வொரு ஒன்றியத்திலிருந்துமே கிளம்புறதாக நமக்கு செய்தி வருது. எங்கள் சிவகங்கை மாவட்டத்திலேருந்து அந்த மாதிரி கிளம்புறாங்க, அதனால் சொல்கிறாங்க. எங்களுடைய சிவகங்கை மாவட்டத்திலிருந்து ஒவ்வொரு ஒன்றியத்திற்கும் ஒன்று ரெண்டு பஸ்ஸில் வராங்க, இல்லைனா நாலு காரில் வராங்க. ஒரு காரில் ஏழு பேர் எட்டு பேர் வர மாதிரி அந்த மாதிரி வாகனத்தை பிடிச்சி வருவதற்கான எல்லா வேலையும் பார்த்துட்டு இருக்காங்க. அப்போது தமிழ்நாடு முழுவதும் கட்டாயமாக கலந்து கொள்ளுங்க முடிஞ்ச அளவுக்கு. ஏன்னா ஞாயிற்றுக்கிழமை லீவு தானே, நாளைக்கு, இன்றைக்கி சனிக்கிழமை, நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை விடுமுறை நாள் தான். கல்லூரியில் படிக்கக்கூடியவர்கள் ஒரு நாள் வந்துட்டு போங்க. அந்த பேரணி எப்படி இருக்குன்னு பாருங்கள். பல பேருக்கு வந்து இதெல்லாம் நீங்கள் தயவு தயவு செஞ்சு மிஸ் பண்ணிடாதீங்க. நானே கொஞ்சம் எனக்கு கொஞ்சம் வேலை இருந்துச்சு இந்த இந்த நேரத்தில், அந்த பதினாறாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை வந்து எனக்கு ஒரு முக்கியமான வேலை இருந்துச்சு. இது மாதிரி எல்லாருக்குமே இருக்கும். ஆனால் அந்த வேலையை கூட நம்ம அடுத்து பார்த்துக்கலாம். ஆனால் இந்த மாதிரியான பேரணியை, அந்த பேரணியில் இருக்கக்கூடிய நம்முடைய உறவுகளை, நம்முடைய வலிமையை, தமிழ் தேசிய சொந்தங்களை ஒரே இடத்துல அவ்வளோ ஆயிரக்கணக்கான பேர் ஒரே இடத்துல திரள்றதை பார்ப்பது சாதாரண விடயம் கிடையாது. இத்தனை பேர் தமிழ் தேசியவாதிகள், தமிழ் உணர்வு கொண்டவர்கள், தமிழ்நாட்டு மக்களுக்காக, தமிழர்களுக்காக குரல் கொடுப்பதற்காக எல்லா வேலையும் வந்து விட்டுவிட்டு வந்து நிற்கிறான் பாடுறாங்கிற ஒரு மன நிறைவு இருக்குல்ல, அது அந்த கூட்டத்தில் வந்து நின்னா தான் தெரியும். கூட்டத்தில் வந்து நின்னா தான் தெரியும். சும்மா அண்ணா வந்து ஒவ்வொரு இடத்துக்கு பேசுகிறாங்க, ஒவ்வொரு மாவட்டத்துக்கு போகிறாங்க, அந்த பொதுக்கூட்டத்தில் பேசுகிறாங்க அப்படிங்கிறது அந்தந்த ஊரில் இருக்கக்கூடியவங்க வந்து பார்ப்பாங்க போவாங்க, அது வேற. இந்த பேரணி இந்த பேரணி இதுக்கு முன்னாடி நான் போயிருக்கேங்க. இந்த நவம்பர் ஒன்று ஹிந்தி எதிர்ப்பு பேரணி. அப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், அட் கொட்டு மலையில் கூட ஒரு ஆள் நழுவி போல. இங்கே ஒரு ஒயின் ஷாப் இருக்குது, ஒரு ஆள் கூட போய் அந்த ஒயின் ஷாப்பில் சரக்கு வாங்கலை. இதே போல் திமுக காரங்க ஒரு ஒரு பேரணி வச்சுருந்தாங்கன்னா அந்த ஒயின் ஷாப்பில் சண்டை நடந்திருக்கும். எனக்கு முதல்ல கூடியா, ஏ நூற்றி இருபது ரூபா கூட்டம் எனக்கு கூடியா, இல்லை எனக்கு காசு ஒருத்தன் கூடியா அப்படின்னு ஒருத்தன் இந்த மாதிரி பிரச்சனை நடந்திருக்கும். அந்த மாதிரி அந்த மாதிரி இருக்கக்கூடிய கூட்டத்துக்கு மத்தியில் ஒயின் ஷாப்பில் ஈ ஆடிச்சு, ஒருத்தன் கூட போயிட்டாங்க சரக்கு வாங்கலை அந்த மதுக்கடையில். அப்படிப்பட்ட ஒரு கட்டுக்கோப்பான ஒரு கூட்டத்தை அண்ணன் சீமான் அவர்கள் அணிதிரட்டி வச்சிருக்காரு. நம்ம ஊருக்குள்ள நம்ம சொந்தக்காரங்கிட்டலாம் தமிழ் தேசிய அரசியல், தமிழ் தேசியம்னா என்ன தெரியுமா, மக்கள் பணினா என்ன தெரியுமா, தலைவர் தேசிய தலைவர் என்ன தெரியுமா, சீமான் என்ன பேசுறாங்க தெரியுமான்னா சில பேசணும்னு வச்சுக்கோங்களேன், நம்ம பேசணும்னு வச்சுக்கோங்களேன், சில பேர் இவனுக்கு வேற வேலை இல்லை, உண்மையாக அப்படி தான் நினைப்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு தெரியாது, அதற்கான புரிதல் கிடையாது. அவங்களை பொறுத்த வரைக்கும் அரசியல் கட்சினா காசு கொடுப்பாங்க தேர்தல் சமயத்தில், வாங்கிட்டு ஓட்டு போட்டுருவோம், திமுக அதிமுக ரெட்டலை சூரியன், ஏதாவது ஒரு கட்சியில் இருந்தோம்னா அவங்க பெரிய ஆள் அப்படின்ற மாதிரியான ஒரு எண்ணம். ஆனாலும் அதை மாற்றி இன்றைக்கு தமிழ் தேசிய அரசியல் வந்து எல்லார் வீட்லேயும் நம்ம கொண்டு போய் சேர்த்துட்டு இருக்கோம், அது வேற கதை. ஆனால் அப்படி நம்ம வீட்டில் இருக்கக்கூடியவங்களே நம்மளை பார்த்து கேட்கக்கூடிய இந்த நிலையில கூட இந்த நிலைமையில கூட ஒரு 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 ஐம்பதாயிரம் பேர் உங்கள் கண்ணுக்கு நீங்கள் இப்படி திரும்பி பார்க்கலாம்னா குறைஞ்சது ஒரு ஐயாயிரம் பேர் இங்கிட்டு இங்கிட்டு திரும்பி பார்க்கலாம். இங்கிட்டு ஒரு ஐயாயிரம் பேர் திருவாங்க, இங்கிட்டு ஒரு ஐயாயிரம் பேர் திருவாங்க, ஒரு பத்தாயிரம் பேர் நீங்கள் ஒரே இடத்துல இத்தனை பேர் தமிழ் தேசிய உணர்வு கொண்டவங்க ஒரே இடத்துல திரண்டு நிற்கிறாங்க அப்படிங்கிறத நீங்கள் பார்க்கும்போதே உங்களுக்கு ஒரு எனர்ஜி கிடைக்குங்க.
நான் நான் வந்து அதெல்லாம் அனுபவிச்சிருக்கேன், அதனால சொல்கிறேன் உங்களுக்கு. பரவாயில்லையே, நம்ம நம்ம போல் நம்மளை போல் இத்தனை பேர் இங்கே இருக்காங்க, இவர்களை வைத்து மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொண்டு வந்துட முடியுங்கிற ஒரு நம்பிக்கை, அசாத்தியமான ஒரு ஒரு புத்துணர்ச்சி நமக்கு வரும், உண்மையிலே வரும். அது நீங்கள் அந்த இடத்துக்கு வந்தால் தான் நீங்கள் வந்து அதை பெற முடியும். அதனால் கட்டாயமாக நீங்கள் எல்லாரும் வந்துடணும் உறவுகளே. நம்ம இந்த காலையில் பார்த்துக்கூடிய உறவுகள், இந்த இந்த வீடியோ எதுக்குன்னா அழைப்பு அழைப்பு வீடியோ வச்சுக்கோங்களேன். இந்த வீடியோ எதுக்குன்னா இந்த காணொலி முழுக்க முழுக்க அந்த பேரணிக்கு நம்மளாம் எல்லாரும் கலந்துக்கணும் அப்படின்றத சொல்கிறது சொல்கிறதுக்காக கூட வச்சுக்கோங்களேன். குறைஞ்சபட்சம் ஒரு ஒரு நூறு பேர் இந்த காணொலியை பார்த்துருக்கக்கூடியவங்க வந்து வந்தால் கூட எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. இந்த காணொலியை பார்த்துட்டு நான் வந்தேன் பரவாயில்ல நான் போவோம் அப்படின்னு உங்களுக்கு ஒரு ஒரு பொறி தட்டுது அப்படின்னா கூட மிகப்பெரிய மகிழ்ச்சியாக இருக்கும். நம்ம வந்து அண்ணன் நம்ம நம்ம தமிழ் தேசிய அரசியலுக்கான வலிமையை நம்ம போய் கலந்துக்கிட்டு தான் காட்ட முடியும். வருஷ வருஷம் நம்ம போகலை, எதுக்கு எதுக்கும் நம்ம செலவு பண்ணுறோம். நீங்கள் ஒரு பஸ்ஸில் வந்தால் கூட ஒரு ரெண்டாயிரம் செலவாகும்னு வச்சுக்கோங்களேன் போயிட்டு வர்றதுக்கு. நீங்கள் சாப்பாடுலேருந்து எல்லாம் பார்த்து நண்பர்களை சேர்த்துட்டு வந்தீங்கன்னா அது உங்களுக்கு ஒரு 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 கூட்டமாகவும் இருக்கும். நீங்கள் வந்துட்டு போனதுக்கு ஒரு ட்ரிப் மாதிரி வச்சுக்கோங்களேன், வந்து பாருங்கள். இன்னொன்று, நாம் தமிழர் கட்சி வந்து வளராது வளராதுன்னு சொல்லிட்டு இருப்பாங்க. நாம் தமிழர் கட்சியினுடைய வளர்ச்சி என்னென்னு பலருக்கு தெரியாமல் இருக்குது. நாம் தமிழர் கட்சியினுடைய அந்த அடி ஆணி வேருங்கிறது என்னன்னு தெரியாமல் இருக்குது. இங்கே உணர்வால் கட்டமைக்கப்பட்ட ஒரு கூட்டம் அந்த கூட்டம். இன்றைக்கும் நீங்கள் பாருங்கள், ஒவ்வொரு ஊர்லேருந்தும் இந்த பேரணிக்கு வராங்க அப்படின்னா குறைஞ்சபட்சம் ஒரு குறைஞ்சபட்சம் ஒரு ஒன்றியத்துலேருந்து ஒரு காரில் ஒரு ரெண்டு காரில் வராங்க அப்படின்னா, சொந்த காரை வச்சு சொந்த கார் வச்சுருந்தா கூட ஒரு அஞ்சு பேர் பத்து பேர் வராங்க அப்படின்னா, பத்து பேர் வராங்கன்னா அவங்களுக்கு சாப்பாடு மூணு வேளைக்கு சாப்பாடு, அந்த எரிபொருள் செலவு, டீ செலவு அப்படி இப்படி வச்சுட்டா கூட இருபதாயிரரூவா குறையாம செலவாகும். ஒன்றும் இல்லை, எங்கள் ஊரில் நான் கணக்கு பண்ணி சொல்கிறேங்க, நான் ஆல்ரெடி ஃபோட்டோ வச்சுருக்கேன், கணக்கு பண்ணி வச்சுருக்கேன் எவ்வளோ செலவாகும் அதுக்காக சொல்கிறேன். ஒரு ரெண்டு வாகனத்தில் ரெண்டு கார் நிறையா வந்து ஒரு ஒரு பத்து பேர் இல்லைன்னா ஒரு ஒரு பாஞ்சு பேர் போகிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இங்கேருந்து சென்னையில் போய்ட்டு வர்றதுக்கு ஒரு டீசல் ஒரு ஆறாயிரரூபா வண்டிக்கு, அப்புறம் சாப்பாடு செலவு இருக்குது, அப்போ வந்து அதுக்கப்புறம் தேநீர் செலவு இருக்குது. ஒரு ஒன்றியத்திலேருந்து மட்டுமே ஒரு இருபதாயிரரூபா செலவு பண்ணி வராங்கன்னா ஒரு மூணு தொகுதி, சரி அதாவது ஒரு நாலு தொகுதி சேர்ந்து தான் ஒரு பெரிய மாவட்டம் அப்படின்னு எங்கள் மாவட்டமாக இருக்குது. அப்போ ஒவ்வொரு தொகுதிக்கும் மூணு ஒன்றியம் இருக்குது. அப்போ நீங்கள் கணக்கு பண்ணி பாருங்கள், தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய நாம் தமிழர் கட்சி உறவுகள் தன்னுடைய சொந்த பணத்தை எவ்வளவு போட்டு ஆனால் சீமானோடு வந்து நிற்கிறாங்கிறத பாருங்கள். இது மாவீரர் நாளைக்கு நடக்கும். எல்லா பொதுவாகவே நாம் தமிழர் கட்சி கூட்டம் அப்படி தான் நடக்கும். இந்த விஷயத்தை மட்டும் பல பேர் வந்து எடுத்து பேசுறது கிடையாது வெளியே. உண்மையாகவே வெளிநாட்டில் இருந்துட்டு இங்கேருந்து வேலைக்கு போயிருப்பார், அவர் ஒரு ஆயிரம் ரூபா கொடுப்பாரு, ரெண்டாயிரம் ரூபா கொடுப்பாரு. இங்கே கொத்தனார் வேலைக்கு போயிட்டு இருப்பாரு, சித்தாள் வேலைக்கு போயிட்டு இருப்பாரு, கம்பி கட்டுற வேலைக்கு போவார், பரோட்டா போடுவாப்புல, இந்த மாதிரி ஆட்டோ ஓட்டுறாப்புல, இவ்வளோ கஷ்டப்படக்கூடியவங்க ஐநூறுரூவா ஆயிரம் ரூபான்னு கொடுத்து அந்த அந்த பணத்தெல்லாம் சேர்த்து மக்கள்கிட்ட பணம் வாங்குறது தப்பு இல்லை. கட்சி அப்படி தான் நடத்தணும், அப்படி தான் நடத்தணும், உண்மையை சொல்லி நடத்தணும். மக்கள்கிட்ட இருந்து நிதியை வசூல் பண்ணி அவங்களுக்காக இயங்கினா மட்டும்தான் அது மக்கள் இயக்கமாக இருக்கும். தனிப்பெரும் முதலாளிகள்கிட்ட பணம் வாங்கினோம்னா அவங்களுக்கு தான் செயல்பட முடியுமே தவிர மக்களுக்காக செயல்பட முடியாது. இன்றைக்கி இருக்கக்கூடிய பல கட்சிகள் இந்த தேர்தல் பத்திரத்தின் மூலமாக பல பல கார்பரேட் கம்பெனிகிட்ட தான் பணம் வாங்கி செஞ்சு செயல்பட்டு கொண்டு இருந்தாங்க. நம்ம அப்படி கிடையாது. மக்கள்கிட்ட நம்ம நம்மள்கிட்ட சின்ன சின்ன தொகையாக வாங்கி, சிறிய சிறிய தொகையாக வாங்கி அதை ஒன்றாக இணைத்து நம்ம வந்து ஒரு பெரும் சக்தியாக நிற்கிறோம். அப்படி போட்டு ஒரு பெருந்திரளாக அங்கே நிற்கிறாங்கல்ல, அவங்க அந்த கூட்டத்தில் வந்து நிற்கிறாங்கிறத தாண்டி அதற்கு பின்னாடி எத்தனையோ பேர் நிதி கொடுத்துருக்காங்கல்ல, இத்தனை பேர் உணர்வு கொண்டவர்கள் இருக்காங்கிறத நீங்கள் ஒரு இமேஜினேஷன் பண்ணி பாருங்களேன். இது வெளியே யாரும் சொல்கிறது கிடையாது. இப்படிப்பட்ட கூட்டத்தை கலைக்கவே முடியாது. நீங்கள் நினச்சிட்டீங்களா seeman இருந்து எல்லாம் போயிடுவாங்க, நாலு பேர் விளையிட்டா அவ்வளோதான் கட்சி காலி அப்படின்னு நினச்சிட்டு இருக்கீங்களா? நாலு பேர் போனால் நாற்பது பேர் உள்ள வருவான்ப்பா. அப்படிப்பட்ட கூட்டத்தை அண்ணன் சீமான் அவர்கள் உருவாக்கி வச்சிருக்காரு. naam tamilar katchi அப்படிதான் இயங்குதுங்கிறேன் நான். naam tamilar katchi க்கு வந்து வெளியிருந்து யாரும் நிதி கொடுக்க போகிறது கிடையாது, நாங்களே போட்டுக்குருவோம். நான் ஒரு ரெண்டாயிரம் ரூபா போடுறேன். உண்மையாகவே இப்போ போகிறதுக்கு தாங்க பண்ணுறோம். இப்போ எதுக்கு இதெல்லாம் சொல்கிறேன்னா, இது இங்கே எங் நான் மட்டும் எங்கள் ஊர்லேருந்து நாங்கள் மட்டும் செய்யலை, தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய நாம் தமிழர் உறவுகள் கையிலேருந்து அஞ்சு பத்தை போட்டு தான் ஒவ்வொரு கூட்டத்துக்கும் போகிறாங்க. அவங்களுடைய வேலையை விட்டுட்டு தான் போகிறாங்க. இந்த உணர்வால் கட்டமைக்கப்பட்ட தன்னுடைய வேலையை விட்டுட்டு சொந்த காசை போட்டு இயங்கக்கூடிய ஒரு கூட்டம் இருக்குல்ல, இந்த கூட்டத்துடைய அந்த வீரியம், அந்த ஒரு வெறித்தனம், அந்த உழைப்பு, அந்த நேர்மை, அந்த அக்கறை, இது எந்த கட்சி கூட்டத்துக்கும் வராது, எந்த கட்சிக்காரனுக்கும் வராது. புரியுதா? இவங்களுக்கு தெரியும் நம்ம இந்த கொடுக்கக்கூடிய ஒரு ஆயிரம் ரூபாங்கிறது நம்ம இனத்திற்கு நம்ம செலவு பண்ணக்கூடியது அப்படின்னு அவங்களுக்கு தெரியும். அப்படி அப்படி பண்ணி நம்ம போகணும் அப்படின்னு நினைக்கிறாங்கல்ல, அந் அதற்கான மதிப்புங்கிறது வேற. அதுதான் தமிழ் தேசிய கூட்டம். புரிகிறதா? இந்த இதுதான் அண்ணன் சீமானுக்கான கூட்டம், இதுதான் தேசிய தலைவருக்கான கூட்டம். இந்த கூட்டத்தை யார் நினைத்தாலும் கலைக்க முடியாது. பெருக்கல் விகிதத்தில் இந்த கூட்டம்ங்கிறது பெரிய அளவுக்கு வளர்ந்து கொண்டே இருக்கும். பெருக்கல் மடங்கு அப்படியே அப்படியே வளர்ந்துட்டே இருக்கும், பெருசாக போயிட்டே இருக்கும். இது நீங்கள் வந்து காலி பண்ணி நீங்கள் வேணால் பாருங்கள், கடந்த நவம்பர் ஒன்றுக்கு இருந்த கூட்டத்தை விட பல மடங்கு கூட்டம் இந்த பேரணியில் கலந்து கொள்ள இருக்கு. வர என்னத்தை போனோம் அப்படின்னு நினச்சா கூட உறவுகளை நான் சொன்னதெல்லாம் மனசில் வச்சுக்கோங்க. அதை நீங்கள் இந்த மாதிரியான ஒரு உணர்வுங்கிறத நம்ம நேரடியாக பார்த்தா தான் நம்ம புரிஞ்சுக்க முடியும். அதனால் எல்லாரும் வாங்க, நம்முடைய பங்கு, நம்முடைய காலும் அந்த பேரணியில் நடந்தது. அந்த பேரணி இந்திய கடந்த முறை வந்து இந்திய எதிர்ப்பு, இந்த முறை வந்து சாதிவாரி கணக்கெடுப்பதற்காகவும் பஞ்சமில்லை மீட்பதற்காகவும் நம்முடைய கோரிக்கை முன்வைத்து நம்ம காலும் அதற்காக அந்த போராட்ட களத்தில் நடந்தது அப்படிங்கிற ஒரு உணர்வு நமக்கு கிடைக்க வேண்டும். நம்ம இனத்திற்காக ஒரு சின்ன விஷயத்தை கூட நம்ம பண்ண மாட்டோமா அப்படிங்கிறத நினச்சிக்கிட்டு பெருமளவிற்கு இந்த கூட்டத்திற்கு நம்ம வந்து வலு சேர்க்க வேண்டும். உறவுகளை எல்லாரும் வந்துருங்க, பேரணியில் சந்திப்போம். வேறு ஏதாச்சும் இருந்தால் கமெண்ட்டில் சொல்லுங்கள், பார்க்கலாம். நன்றி, வணக்கம் உறவுகளே.
சாதிவாரி கணக்கெடுப்பும் சமூக நீதியும் பஞ்சமர் நில மீட்பும் மாபெரும் பேரணி பொதுக்கூட்டம். நாள் பதினாறு மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஞாயிற்றுக்கிழமை மாலை சரியாக நாலு மணிக்கு. இடம் அம்பேத்கர் சிலை அருகில், திருப்போரூர், செங்கல்பட்டு மாவட்டம். மான தமிழரெல்லாம் மறக்காமல் கூடுவோம். பஞ்சமர் நில மீட்பே பைந்தமிழர் உரிமை மீட்பு. ஆதித்தமிழர் விடுதலை இல்லாது மீதி தமிழர் விடுதலை வெல்லாது. புரட்சி ஓங்குக, இளைய தலைமுறையே தலைமை தாங்குக. வீறு கொண்டு எழுவோம், வெற்றி கண்டு மகிழ்வோம் நாம் தமிழர்.